வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமையட்டும் உங்களுக்கு. இது என்னென்றால் எங்களுடைய நாட்டமை அவர்களுடைய தொடர்பானது. இந்த விடயத்துக்கு போடுறதுக்கு முன்னும் ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ ஒன்றை போடுகிறேன், பாருங்கள். இப்போ இந்த ஷார்ட் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். என்னென்றால் கிளிநொச்சியில் எந்த ரோட்டுன்னு தெரியல, அந்த ரோட்டு வந்து பிரதேச சபை புல்டோசரால் மூன்று நாட்களுக்கு முன்னுக்கு எழுதி ஒட்டியிருந்தவர்களாக நாங்கள் கடை உடைப்போம், கடை உடைக்க போகிறோம் என்று எழுதி ஒட்டியிருந்தவர்களாம். இன்றைய தினம் கடை உடப்பட்டு கொண்டிருக்கு. சரிதானே? நான் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும், நான் கஷ்டப்பட்டு சிங்களத்தில் எழுதி கொண்டு போய் சிங்களத்தை தமிழில் எழுதி கொண்டு போய் ஸ்பீச் பண்ணுகிற நேரில் கோல் வருது மாறி கிளிநொச்சியில் அது மாறி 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 கோல் வரும் உங்களுக்கு தெரியும். நான் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி எண்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு. ஒரு பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினரும் தன்னுடைய மொபைல் நம்பர் இந்த வரைக்கும் சொன்னதில்லை. இந்த மொபைலை பாராளுமன்ற உறுப்பினரும் ஆன்சர் பண்ணி கதைக்கிறேன்டா எத்தனை ஆயிரம் கோல்ஸ் வருமன்றதை விளங்கிக் கொள்ளுங்க. அவை கோலை ஆன்சர் பண்ணாடி மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்கள் இருந்த வாட்கால தான் நான் இங்கே இருக்கிறேன். ஆகவே இவன் நீங்கள் எனக்கு வாக்கு போட்டிருக்க மாட்டீங்க, வேறு வேறு ஆட்களுக்கு வாக்கு போட்டிருப்பீங்க. இப்போ அவை கோல் அடிக்கணும் இல்லைன்னு எனக்கு அடிப்பீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு முப்பதாயிரம் ஜனம் இருக்குது, மூணு லட்சம் ஜனம் இருக்குன்னா முந்நூறு பேர் வாக்கு போட்டால் கூட நான் அந்த மூணு லட்சம் ஜனத்துக்காக வேலை செய்வேன். நான் ராமநாதன் அர்ச்சுனா. சரிதானே? சரி, கோல் திரும்ப திரும்ப வந்திருந்தது. நான் அதை பார்த்து நான் கீழே வச்சு காய்ச்சி கொண்டு வாய்ச்சி கொண்டு ஃபோன் ரிங் பண்ணி கொண்டு சரி என்ன போட்டு அப்புறம் எடுத்து பார்த்தா பத்தாள் பத்தரை போல் கிளிநொச்சியிலேருந்து கோல். என்னென்றால் கடை உடைக்கிறாங்க டாக்டர், எங்களோட கடை எல்லாத்தையும் உடைக்கிறாங்க. வேளமாகிதனுடைய பிரதேச சபையினுடைய இந்த கூத்துக்கு என்ன செய்கிற டாக்டர், டாக்டர் டாக்டர் ஏதாவது செய்யுங்க, உங்களுடைய கடையெல்லாம் உடைக்கிறாங்கன்னு கோல் வருது. பிரதேச சபை உறுப்பினர் வேளமாகிதனுடைய பிரதேச சபையால் புல்டோசர் கொண்டு வந்து கடை உடைக்கிறாங்க. நான் சொன்னேன், தம்பி கடையை உடைக்கிறாங்களா, சரி போகிறப்ப நான் பாடி பண்ணியிருக்கேன், கத்தாத அவசரப்படாத வந்து அவர்கிட்ட விவா வியா விலாவாரியை கேட்டபோது நான் அந்த ரெக்கார்டிங் போடலாம், பட் not nice, அதால் நான் போடையில. அப்போ நான் சொன்னேன், போகிறப்ப என்னடா இல்லை டாக்டர், நாங்கள் பிரதேச சபை அந்த ரோட்டில் தான் இருக்கிறோம், கடை வச்சிருக்கிறோம், ரோட்டில் இருந்து ஐம்பது அடி வரைக்கும் தங்களுக்கு உரிமையாக இருந்து உரிமையாக வந்து கடையெல்லாம் உடைக்கிறாங்க. நான் சொன்னேன், அந்த கடை கட்டுறதுக்கு அனுமதி ஏற்கனவே எடுத்திருந்தீங்களா? ஓம் எடுத்திருந்தேன். நாங்கள் ஏற்கனவே பிற பிரதேச சபை அனுமதி கொடுத்துருக்குது. இப்போ திருப்பி புதுசாக வந்த தவிர்த்தாளர் புது ரூல்ஸை கொண்டு வந்து ஐம்பது ஐம்பது அடிக்கு மேலே உடைக்கிறார். இதே மாதிரி கிளிநொச்சியில் முதலும் ஒரு டக்ளஸ் கட்டின பஸ் ஸ்டாண்டில் கட்டின கடை தொடர்பாகவும் கூட பிரச்சனைகள் இருந்தது.
நீங்கள் என்ன இப்போ திட்டுவீங்க, கிளிநொச்சியில் நீங்கள் ஒழுங்காக நொமினேஷனை போட்டிருந்தால் உங்களுக்கு கிடைச்சிருந்தால் வடிவசி இருக்கலாம் தானே வந்து. அப்போ நான் அரசியலுக்கு ஆசைப்பட்டு வந்தவனும் இல்லை, எனக்கு அரசியல் நாலேஜும் இருக்கிறது, எனக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணவும் தெரியாது. ஆகவே நான் பிளவிட்டிருக்கேன், மன்னிச்சு கொள்ளுங்க. ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியாது, ஆகவே பிளவிட்டிருக்கேன், மன்னிச்சு கொள்ளுங்க சார். சரி, இந்த விஷயத்தை நீங்கள் என்ன திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும், பரவாயில்லை. ஆனால் நாங்கள் பிரதேச சபை தாண்டி மாகாண சபை தாண்டி பாராளுமன்றத்தில் இருக்கிறேன். ஸோ என்னால் நீங்கள் சொல்லுகிற விடயங்களுக்குரிய ஆக்ஷன்ஸ் வந்து உடனடியாக எடுக்க முடியும். உடனடியாக கிளிநொச்சி ஹெச்ஓஐக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ண சொன்னால் கடை ஒன்றை பிரதேச சபை எடுத்த வீச்சுக்கு தன்மானமாக டிசிஷன் எடுத்து உடைக்கிறது. ஸோ மக்களுடைய சொத்துக்களுக்கு சோத சேதம் விளைவிப்பதற்கு யாருக்கும் அனுமதி அல்ல. அதுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்கிறது. அந்த ப்ரொசீஜரை கண்டினியூ பண்ணணும். ஆகவே உடனடியாக ஹெச்ஓஐட்டு சொன்னால் அவர் வவுனியாவில் ஒரு மீட்டிங்கில் இருக்கார் டாக்டர். நான் அவர் முதலும் கன விடயங்களை அவரோட எடுத்து கதைச்சிருக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்கு வாழ்க்கையில் கதைக்கிறேன். அவர் கூட எனக்கு எடுத்திருக்க. நான் சொன்னேன், ஈஸ்வர் மாத்தியா මේක කරුණාකරලා වහම නවත්තන්න, නැත්නම් පොලිස් ඇමති ඉස්සරහා ඉන්නවා මට කියන්න நான் போலீஸ் அமைச்சர் முன்னால் இருக்கிறார், நான் சொல்ல வேண்டி வரும். நான் சொல்லவா இங்கே சொல்லி அங்கிருந்து கோல்ட்டுக்கு பண்ண வேண்டாம். இன்னொன்று டாக்டர் நாங்கள் ஆல்ரெடி ஆக்களை அனுப்பிட்டோம் என்று சொல்லி போட்டு சொன்னார். ஆல்ரெடி ஆக்களை அனுப்பிட்டேன் டாக்டர், பட் அது பிரதேச சபை அனுமதி எடுத்து தானே உடைக்குதுன்றாங்க. அதெல்லாம் வேண்டாம் கதை, ஃபர்ஸ்ட்டாக நிப்பாட்டுங்க, சனத்தின கடையை உடைக்க வேண்டாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு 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 இடத்துல தண்ணி இல்லாத இடத்துல ஒரு ஆள் வந்து டேங்க் கொண்டை கட்டி கொடுக்க பிரதேச சபை அனுமதி இல்லைன்னு உடைச்சாக்கள். நான் இதை பற்றி கதைக்க விரும்பல. கிளிநொச்சி மக்கள், நீங்கள் ஸ்ரீதரன் ஐயாவினுடைய ஸ்ரீதரன் ஐயா தான் உங்களுக்கு தெய்வம் நினைச்சு கொண்டிருக்கீங்க. ஸ்ரீதரன் ஐயா வந்து ஒரு என்னோட பாராளுமன்றத்தில் நல்ல நம்பர். அரசியல்ல ஸ்ரீதரன் ஐயாவினுடைய ஆளுமை தொடர்பான கேள்வி எனக்கு இருக்கிறது. அரசியல் ஆளுமை என்ற சொல்றத விட மேனேஜ்மெண்ட் நாலேஜ் சம்பந்தமான தேவை இருக்கிறது. இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணி மேபி நான் அவரை சொல்றதை அவர் என்ன கோவிக்கலாம், பட் என்னோட நல்லா கதைக்கிறவர் சிரிக்கிறவர், அவர் கோவிக்கிறதால எனக்கு அது பிரியோசனம் இல்லை. பட் நான் நேரடியாக சொல்றேன். நான் இப்போ ஸ்ரீதரன் ஐயா என்ன வந்து சொன்னால் விசா ஜந்து என்று, ஆனால் இப்போதைக்கு நான் நேராக கதைக்கிறேன். விசா ஜந்தோட அவர் கவனமாக கதைக்கொண்டு அண்டே கொத்து தெரியாது. என்ன சொன்னார், புது புது விசா ஜந்துகள் வரும், இதெல்லாம் கணக்கெடுக்க தேவையில்லை, ஒரு விசா ஜந்துன்னு சொன்னவர். அது we don't care. ஆயிரம் நான் சாவச்சியில் இருக்கும்போது பெரிய அரசியல் சித்து விளையாட்டு எல்லாம் காட்டினவர், அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் நேரில் சொல்றேன். அப்போ நான் சொன்னேன், கிருஷ்ண யார் ஸ்ரீதரன் ஐயாவுடைய வேளமாகித வேளமாயுதுன்னா இவர் உடைக்கிறார். சரி, ஸ்ரீதரன் ஐயாவுக்கு வந்து இது சம்பந்தமான கண்ட்ரோல் பண்ணுற நாலேஜுகள் it's very poor. So ஓஎஸ்சிட்டு நான் சொன்னேன், நாங்கள் டிசிசி மீட்டிங்கில் சம்பந்தமாக கதைச்சு முடிவெடுப்போம், ஆகவே அது வரைக்கும் நிப்பாட்டுங்க. ஓஎஸ்சி சொன்னவர் நிப்பாட்டம் என்று திருப்பியும் அடிச்சு கேட்டால் நிப்பாட்டிட்டாங்கனாலும் இல்லை உடைக்கிறாங்க டாக்டர் என்று. அதுக்கு பிறகு திருப்பி ஹெச்கியூஐக்கு அடிச்சு டிவிஷனுக்கு அடித்தோம். டிவிஷனுக்கு அடிச்சோன்னா டிவிஷன் மாற்றி මම කතා කරන පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා මේ ඉස්සරහා ජනාධිපතිතුමා කතා කරලා හිටියා. அதான் எனக்கு முதல் வந்து ஜனாதிபதி உரையாற்றி கொண்டிருக்கிறார், அதில் நான் கோல் எடுத்து கொண்டிருக்கேன். அவசரமாக அதை உடைக்க சொல்லுங்க, அதை உடைக்கிறது நிப்பாட்ட சொல்லுங்க தயவு செய்து.
நிப்பாட்ட நீங்கள் உடனடியாக நிப்பாட்ட சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு பிறகு கதைச்சு தீர்மானிப்போம். இல்லை பொதுமக்களுடைய சொத்துக்களுக்கு பங்கம் விளைவிக்க முடியாது, அப்படியே வேண்டாம், நீங்கள் போய் இப்படியெல்லாம் வந்து உடைக்கிறாது. நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்படுத்த வந்து உடைங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு இது விளங்கையில் அது தீ கிளிநொச்சி மக்கள் வந்து விளங்கி கொள்ளணும். இந்த வீடியோவை கிளிநொச்சி மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஜனம் இருக்குன்றா பத்தாயிரம் தான் பார்க்கும். அதில் ஐயாயிரம் தான் அரைவாசி பார்க்கும், காவாசியை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் பார்க்கும். அதில் விளங்கி கொள்றாக்கள் இருநூறு பேர் தான் இருப்பினும் பத்து பேர் தான் ஓகே அவன் சொல்ற சரி என்று அந்த பத்து பேரால ஒரு லட்சம் சனத்தை மாற்றவே முடியாது. அது ஒரு சாபம் எங்களுக்கு. ஆகவே நாங்கள் ஒன்றுமே செய்யாதது. கிளிநொச்சி ஐயா எங்களோட ஸ்ரீதரன் ஐயாவினுடைய இந்த வேலைகள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சனத்தோட பிரச்சனையோ சனத்தை கூப்பிட்டு கதைக்கிறது, பிரதேச சபையை கூப்பிட்டு கதைக்கிறது, சுமூகமாக முடிக்கிறது. நீங்கள் உடைக்கத்தான் வேணுமெண்டா உடைக்கும் வந்து ஒரு ஒன் மந்த் டைம் கொடுங்க. ஒன் மந்த் டைம் கொடுத்து போட்டு வழக்குல கொழு இப்போ கோர்ட்ஸில் வழக்கொண்ட போட்டுட்டு உடைங்க ராசா, அது வந்து பிரச்சனை இல்லை. அதை அந்த பொதுமக்களும் ஏற்றுக்கொள்வார். இப்போதான் விட்டுருக்கிறோம், அவே விட அப்ப என்ன காய்க்க விரும்பல. தமிழ் மக்கள் தான் தமிழருக்கு கொள்ளி வைக்கிறோம், நாங்கள் தான் எங்களுக்கு கொள்ளி வைக்கிறோம்ன்றதை விளங்கிக் கொள்ளுவோம். வேற யாரும் இல்லை. சிங்களவன் கொள்ளி வைக்கிறேன் நான் கூட சொல்லியிருப்பேன். நான் கதைக்கிற கதையெல்லாம் சிங்களத்துல தெற்கு முழுக்க பரவுது. நான் அப்பவும் சொல்லியிருக்கிறேன் அவர் எங்களுடைய தெய்வம் வந்து. அப்பவும் அந்த வீடியோ போட்டு என்ன எனக்கு செலவு போட்டு வீடியோ போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் உண்மையை கதைக்கிறேன், என்னுடைய மனசுல இருக்கிற உண்மைன்றதை அவங்க விளங்கி கொள்றாங்க. நான் சொல்றேன், இது தமிழ் மக்களுடைய மனசுல இருக்கிறடா, நீங்கள் என்ன கொலை செஞ்சாலும் அந்த மனசுல இருக்கிற மாத்த இல்லாது நல்லபடியாக செய்யறதா இருந்தால் ஒற்றுமையா பயணிப்போம், தயவு செய்து விளங்கி கொள்ளுங்களான்னு சிங்களவனு சொல்றேன். ஆக அவன் அதை விளங்கி கொள்றான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் டப்பா விளங்கி கொள்வாங்க. எடுத்த வீச்சுக்கு ஆயிரம் கொமெண்ட்ஸ் நல்லா வராது, இருநூறு கொமெண்ட்ஸ் நல்லா வரும், நாலாயிரம் நானூறு கொமெண்ட்ஸ் நல்லா வரும், அறுநூறு ஆகும், எண்ணூறு ஆகும், ஆயிரம் ஆகும். அவசரப்பட வேண்டாம். எனக்கு வடக்குமான முதலமைச்சர் கனவு எல்லாம் இல்லை, அதை விட பெரிய கனவுகள் இருக்கிறது. ஒரு இந்த சிங்கள தமிழினம் வாழ்க்கையில மீண்டும் ஒரு ஒரு இனவிரோதத்துக்கு போகக்கூடாதுன்றது என்னுடைய கனவு. அதுக்குரிய வேலையை நான் செய்து கொண்டிருப்பேன். அதோட கௌசல்யா நிரந்தனோட ஒரே ச அடிபாடி சின்ன பிள்ளை உங்களை மாதிரி தான் ஒன்றுமே விளங்குறது இல்லை, விளங்க சொல்லி கொடுத்தாலும் விளங்குறது இல்லை, அரசியலும் விளங்குறது இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் விளங்குறதும் இல்லை, சட்டத்தை எனக்கு படிப்பிக்கிறது, சட்டப்படியே செய்யணுன்றது, அது பிறகு தையிட்டி விகாரா உடைக்கின்றது. இப்போ கௌசல்யாவும் தையிட்டி விகார உடைக்கல, எங்களுடைய ஆறு கேந்திரமாரண்யம் உடைக்கல, யாரும் உடைக்கல. சரிதானே? இப்போ என்ன கேட்டால் நீங்கள் உடைக்கிறது சப்போர்ட் பண்ண, நான் சப்போர்ட் பண்றதால என்ன பிரியோசனம்? உடைப்ப உடைக்க very practical. I'm I'm very very practical, very very practical. நான் இன்றைக்கு இந்த சாப்பாடு இவ்வளவுதான் வீட்டை இருக்கின்றா, நான் அதை சாப்பிட்டுட்டு போறாள். ஏன் மூன்று நாளைக்கு முன்னமே அதுதானே இதுதானே இதுதானே அந்த காசு வந்தானே கதை, இவ்வளவுதான் சாப்பாடு இருக்குன்னு சாப்பிட்டு போ, அவ்வளவுதான். அது நான் வெரி ப்ராக்டிக்கல். அந்த மரத்துல இருக்கிற பலாக்காயை விட கையில இருக்கிற சுலாக்காய் பெட்டர்ன்னு யோசிக்கிறான் நான். ஸோ நான் வந்து அந்த தம்பிக்கு சொன்னான், கால் பண்ண தம்பிக்கு தம் போலீஸுக்கு கால் பண்ணி நிப்பாட்டி இருக்கிறான் ராசா. அவ்வளவுதான் என்னால் செய்யலும். நாளைக்கும் வந்து உடைப்பாங்களா எனக்கு தெரியாது. போலீஸ் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கடைக்கு பாதுகாப்பு போட இல்லாதானே. எனக்கு கோபம் வந்து என்னென்றால், நீங்கள் தானே ராசா ஸ்ரீதரன் ஐயாவுக்கு ஓட் போட்டு இருபத்தி ரெண்டுல இருபத்தொரு பெரிய சபையை எடுத்து கொடுத்தாங்க, உறுப்பினர்களை எடுத்து கொடுத்தார்கள்.
பிரதேச சபையில் மஜாரிட்டி எவ தானே, நினைச்சதை உடைப்பினம் தானே, அவங்களோட வேலை தானே. ஸோ நீங்கள் இப்போ கோல் எடுக்க வேண்டியது யாருன்னா நான் இல்லை, எனக்கெல்லாம் கோல் எடுக்க வேண்டியது நீங்கள். நான் எனக்கு சாவச்சேரி ஜனம் தான் கோல் அடிக்கணும். ஏன்னா சாவச்சேரி ஜனம் தான் எனக்கு ஏழாயிரம் பேர் ஓட் போட்டவங்க, ஏழாயிரம் பத்தாயிரம் பேர் இருந்தாங்க, ஏழாயிரம் பேர் போட்டாங்க. என்பிபியை விட உடைச்சி வச்ச வச்சிருக்கிற சாவச்சேரி ஜனம் எப்படிப்பட்ட ஒரு ரவிராஜ் வாழ்ந்த மண்ணில் சனத்துக்கு அந்த மனசு அந்த சனத்துக்கு இருக்கிற ஓர்மம் ஆறு எங்கண்ட அர்ச்சுனா ஆவாண்டு காட்டு. அந்த சாவச்சேரி நியூஸ் வாசிக்க ஏழாயிரத்தி சொச்ச ஓட்டண்டு சும்மா சாவச்சேரி மண் ரோட்ல கிடந்து சாகலாமன்னு ஜோதிச்சாடா. சரிதானே? சாவச்சேரி மண்ணில் ஏ நைன் ரோட்ல கிடந்து சாகலாமன்னு ஜோதிச்சா அந்த சாவ மற்ற இடமெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல, கார்னார் போட்டது, சுழிபுரம் போட்டது, யாழ்ப்பாணம் போட்டது, கோப்பாய் போட்டது, பருத்தித்துறை போட்டது, தீவகம் போட்டது, ஈவன் கிளிநொச்சியில் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் ஓட்டுகள் வந்திருந்தது எனக்கு. ஆனால் அது கணிசமான அளவு குறைவான ஓட்டு சா சாவச்சேரியோட ஒப்படைக்கு. இப்ப பிரச்சனைனா கிளிநொச்சியில வந்தது அது குறை குறைஞ்ச ஓட்டு தான் எனக்கு. முதல் முறுக்கா இவன் அர்ச்சுனா வந்தா தான் சரி, இவன் அந்த அளவுக்கு உரிமை இருக்கு இந்த சனத்தின் இல்லை, இவன் அர்ச்சுனா வந்தா தான் சரி என்று கதைச்சவ அந்த விஷயம் கதைச்சு எடுத்து அதையும் ஜிஏவோட கதைச்சு முடிச்சு விட்டேன். இது ரெண்டாவது விடயம். இந்த விடயம் வந்து நான் உடனடியாக போலீஸுக்கு அடிச்சு நிப்பாட்டிக்கணும், அவ்வளோதான் என்னால் செய்யணும். நாளைக்கு வந்து உடைச்சா என்னால் செய்ய ஒன்றும் செய்யலாம். ஏனென்றா நீங்கள் பிரதேச சபையை அவர்கிட்ட கொடுத்துருப்பீங்க. இனி நீங்க போட்ட வாக்குகளுக்கு அப்பதான் நான் கேண்டீன்ல இருக்க எங்களை சிறிய ஐயா முன்னாடி சாப்பிட்டு கொண்டார். சிறிய ஐயா ஃபோனில் யாரோட அடி அடி அப்படியாண்டு அங்கால ஜனாதிபதி சாப்பிட்டு கொண்டு அடுத்த இந்த ஃபோனுக்கு யாரிலேயே பேசி கொண்டிருக்கு, யாருக்கோ பேசி கொண்டிருக்கு, யாருக்குன்னு தெரியல. அப்ப இந்த தம்பி என்னோட கைக்கிறான், ஐயா முன்னாடி தானே இருக்கேன், சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறேன். அப்ப தம்பி சொன்னேன், அந்த அந்த கோல் பண்ணின நபர் சொன்னார் எனக்கு, டாக்டர் நாங்கள் விடியல இருந்து கோல் அடி அடியாண்டு அடிக்கிறோம், கோலை ஆன்சர் பண்றாரு இல்லை, இதை நிப்பாட்ட சொல்லுங்க, நாங்கள் கதைப்போம்னு சொல்றது கோல. நான் சொன்னேன், அதுக்கு நானே நராசா செய்கிறது ஒவ்வொரு அது நீங்கள் தெரிவு செய்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தது. நாங்கள் ஹை லெவல் பொலிட்டிக்ஸ் செய்வது அல்ல. ஹை லெவல் பொலிட்டிக்ஸ் செய்ய வேணுமென்றால் அதுக்கு ஒரு எஜுகேஷன் ஒன்று இருக்க வேணும். எங்களுக்கு அந்த எஜுகேஷன் இல்லை, நாங்கள் முட்டாள்கள். ஆகவே கை ஹை லெவல் நாங்கள் போ அரசியல் தெரியாது. ஆகவே ஹை லெவல் பொலிட்டிக்ஸ் செய்கிறோம். நாங்கள் ஏழைகளின்றே அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறோம். கஷ்டப்பட்டவன் எங்கேயாவது டாக்டர் எனக்கு இங்கே பிரச்சனை, நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த வீடியோவில் தெரியும், ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை என்னுடைய வட மாகாணத்தில் மத்திய மாகாணத்தில் இருந்த ஒரு முஸ்லீம் ஆள் கூட்டிக் கொண்டு பயங்கர கொடுமையால் செய்திருக்கார். நான் காப்பாற்றி இருக்கிறேன், நான் முழு பொருள் எடுத்திருக்கேன். அம்மா நீ என்னோட சொல்லிப்பட்ட பிரச்சனை, நீ சாகக்கூடாது, நீ சூசைட் பண்ணக்கூடாது, நீ பார்க்கக்கூடாது, நான் அதை பார்க்குறேன். I do that. இன்றைக்கு நான் காய்ச்சி அந்த வீடியோ அப்லோட் ஆயிருக்கு, நீங்கள் பாருங்க, அப்லோட் ஆகி கொண்டிருக்கும், நீங்கள் பாருங்க. சரிதான். இப்போ இந்த விஷயத்துல நாளைக்கு வந்து உடைச்சாலும் நாளைக்கு வந்து உடைச்சாலும் எனக்கு டாக்டர் நீங்கள் வர மாட்டீங்களா பார்க்கறதுக்கு? நான் சொன்னேன் நான் வரலாம், வந்து பார்க்குறேன் ராசா. நான் வந்து பார்க்குறேன்டா கூட டிசிசி மீட்டிங்கில் காய்ச்சி தான் இந்த பிரச்சனையை முடிக்கிறேன். உங்களுக்கு வர்த்தக சம்மேளனம் ஒன்று இருக்குது, அதுக்கு தலைவர் இருக்கிறீங்க, செயலாளர் இருக்கிறீங்க. இப்போ வர்த்தகர் எல்லாருமே கால் பண்ணால் நான் என்னென்ன ராசா அந்த விஷயத்தை பார்க்குறது பார்க்கல. ஸோ வர்த்தக சம்மேளனம் ஒன்று இருக்குது, இதில் எத்தனையோ பேர் இருக்கிறீங்கள். அப்போ நீங்கள் எனக்கு என்ன செய்யலாம்?
கோல் பண்ணி சொல்லணும். நீங்கள் எனக்கு கோல் பண்ணி சொல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த வர்த்தக சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் துணிஞ்சு ஒரு முடிவு ஒன்றை எடுத்துட்டு என்னோட கதைங்க. இப்போ இந்த கடை உடைக்கிறாங்கன்றதுக்காக என்னால் செய்யலாது. அதுக்கு என்ன பிரச்சனை, அது கதைச்சு தீர்மானிக்க வேண்டிய பிரச்சனையா இல்லையான்றதை தீர்மானிச்சுட்டு, என்ன வர்த்தக சம்மேளனத்துல ஐயாண்டாக்களும் கொஞ்சம் பேர் இருப்பினா, இங்காலத்த ஐயாங்காண்ட ஆக்களா இருந்து கடை உடப்பட்ட ஆக்களும் கொஞ்சம் பேர் இருப்பினா, இப்படி ராசா முழுக்க முழுக்க அரசியலே ஓடி போயிருக்கு. அப்ப இந்த அரசியலையும் நாங்கள் படிக்க மாட்டோம். அர்ஜுனா என்ன வீடியோ போட்டாலும் பார்க்கவும் மாட்டோம், ஷேர் பண்ணவும் மாட்டோம். ஆனா உடைக்கைக்குள்ள கோல் பண்ண மாட்டோம். நான் என்ன செய்யறது, என்னால் என்ன செய்யறது? இந்த தயவு செய்து இந்த வீடியோக்களை சனத்துக்கு பார்க்க சொல்லுங்கடா. பார்க்க சொன்னாதான் விளங்கும். ஒரு கிராமம் ஒன்றை ஒரு நகரம் ஒன்றை அபிவிருத்தி செய்கிறேன்னு சொன்னா ஒரு ஏர்பன் டெவலப்மெண்ட் தொடர்பான ஒரு நாலேஜ் இருக்க வேணும் ராசா. சரி, பாதைகள் இப்படி இருக்கணும், ரோட்டுகள் இப்படி இருக்கணும், காணுகள் இப்படி இருக்கணும், கடைகள் இப்படி இருக்கணும், நாலு வடிவான இடங்களை பார்த்து அந்த கன்செப்ட் உள்ளாக்களோட செருப்போட பாராளுமன்றம் வாரவர்களுக்கு வாழ்க்கையில நீங்கள் உங்களுடைய கிராமம் டெவலப் ஆகும் என்று நினைக்காதீங்க. சரிதானே? செருப்போட வேட்டிகளோட பாராளுமன்றம் வாரவர்களுக்கு வாழ்க்கையில உங்களுடைய கிராமத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய அறிவும் ஆற்றலும் இல்லை. ஆனால் இன்னொரு மாநகர சபையிலையும் மாகாண சபையிலையும் நீங்க என்ன செய்ய போறீங்க? திருப்பியும் அதே ஆகலதான் வெள்ள வடியில தான் போட போறீங்க. திருப்பியும் இதே பிரச்சனை, திருப்பியும் எங்கடா அவன் அர்ஜுனாண்டு தேடத்தான் போறீங்க. சரிதானே? அந்த நேரங்களில் நாங்கள் இருப்போமோ இல்லையோ தெரியாது. நான் இன்றைக்கு வந்து கயந்திரமாரனோட கைக்கு கயந்திரமாரன் சொன்னார், டாக்டர் நீங்க சொன்ன கதையில ஒரு சின்ன என்னோட நான் இப்பதான் சொல்றேன், நாங்கள் அடிபடுவோம். ஆனா எங்களுக்காண்டி அடிபடுறோமா? எனக்கும் கயந்திரமாரனுக்கும் குடும்ப சண்டையாடா, எனக்கும் அமைச்சர் சந்திரசேகருக்கும் இன்றைக்கு விடிய அண்ணேண்டு டேய் நீ நீ என்ன அண்ணேன்னு சொன்னாரு, நீ அண்ணேன்னு சொன்னாடா, அவர் கைக்கிறது தெரியும், அண்ணேன்னு சொன்னாடா அதுக்கு ஒரு மரியாதை இருக்குடா அண்டார். அதுல இருந்து மற்றாக்கெல்லாம் கேட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு பேசலாம். ஏனென்றால் என்னுடைய தந்தை வயசானவர் சார், எனக்கு அவர்கள் உண்மையான பாசமும் உண்மையான விருப்பமும் இருக்கு. ஆனா ஆனா உண்ட விளையம் கொள்ள மாட்டேன். நாங்கள் இப்ப அரசியல் எதிரியல், சரிதானே? அரசியல் எதிரியல். அதற்காக அண்ணன் நாங்கள் அடிபடத்தான் செய்வோம். இப்போ கயந்திர மேரணியோட சண்டை செல்லும் மடக்கான பற்றி இதுல நான் மரமுகமா எல்லாம் போட்டிருக்கேன் எனக்கு வீடியோக்கள். ஆனா இங்க நல்லா கதைக்கிறோம் நான் சரிதான், இங்க நல்லா ஏனுங்கண்ட ஸ்ரீநாத் அண்ணன், அதே போல கோடீஸ்வரன் அண்ணன், எல்லாரோடையுமே இப்ப நான் எனக்கு தமிழரசு கட்சி இப்ப செய்யற வேலைகள்ல, சுமந்திரன் செய்யற வேலைகள்ல, சாணக்கியன் செய்யற வேலை, சாணக்கியனோட கதைக்கிறோம் நான் எல்லாரும் செய்யற வேலையோட. ஆனா நான் என்னுடைய குறிக்கோள்ல நூறு வீதம் நிற்பேன். உங்களுக்கு தெரியும் தானே, யாரு நாமல் ராஜபக்சவோட போய் நேற்று நேற்று இல்லை அந்த கடைசி நேரத்துல முப்பத்தஞ்சு நிமிஷம் காய்ச்சினான். ஆனால் ஓகட்டாக் வந்திருக்கிற நேரத்துல என்ன சொன்ன, உண்ட கொப்பர் தான் கொலை செஞ்சவர், சரிதானே? ஆகவே பேக்கா ஆக்கப்படாது, பேக்கா ஆக்கப்படாது. ஆனா மச்சான் நாங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், அதுக்கு நீ உண்ட சிங்கள சனத்துக்கு ஒரு கதை, நான் என்ன தமிழ் சனத்துக்கு கதைக்கிறேன். முடிஞ்சா தீர்த்து வைப்போம், இல்லைன்னா பாராளுமன்றத்தில் அடிபடுவோம்டாவா நீ கதை நானும் கதைக்கிறேன். எதை சனம் ஏற்றுக்கொள்ளுதோ அதை ஏற்றுக்கொள்ளும். அதுதான் ஒரு ஒரு நியாயமான அரசியல், ஒரு மனச்சாட்சி உள்ள அரசியல். நாளைக்கு நான் சொல்றேனே உங்களுக்கு, இன்றைக்கு சொல்றேன், நான் சாயக்கில்ல ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் கவலைப்படுகணும், அட இவன் துளைஞ்சிட்டானே என்று. ஏனென்றால் என்னுடைய கதிரைகளுக்கு ஆசைப்படுறவர்கள் வேணுமென்றால் யோசிக்கலாம். மற்றபடி நான் என்னுடைய பாராளுமன்ற கூட இன்றைக்கு சாவித்ரி சரோஜா போல்ராஜ் அக்கா மினிஸ்டர் திருப்பியும் வந்து உங்களோட பிரச்சனை ஓகே தானே என்று நாங்கள் அக்கா so much thank you so much, உண்மையாகவே பெரிய உதவி, but it's not my personal one. நான் என்னுடைய உதவி எதுவும் கேட்டிருக்கேன்னா இல்லை, என்னுடைய உதவி வாழ்க்கையில கேட்கிறேன். கேட்க நினைச்சால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய வழக்குகள் தொடர்பாக எல்லாம் உதவிகள் கேட்கலாம் மக்கள்கிட்ட, சரிதானே? எந்த வரைக்கும் யார்ட்டையும் உதவி கேட்டதில்லை. ஏனென்றால் வழக்கு நீதிமன்றம் யாரும் கை வைக்கக்கூடாது, அந்த விடயங்கள்ல யாருமே கை வைக்கக்கூடாது. ஆனால் இந்த விடயங்கள்ல மக்களுடைய தொடர்பாக இந்த ஈகோ இருக்கக்கூடாது. கோடீஸ்வரனோட சண்டையா, நான் சண்டையே இல்லை, சும்மா சொல்றேன் ஒரு பேர்ல இண்டே காஜு சரி. அதையும் விட என்ன ஒன்று சொல்றேன், இன்றைக்கு கோடீஸ்வரன் ஒரு பக்கம், ஸ்ரீநாத் ஒரு பக்கம், அண்ணன் ஒரு பக்கம், ரெண்டு டாக்டர், கோடீஸ்வரன் டாக்டரியா, ஸ்ரீநாதன் டாக்டர், அதில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நான் இந்தியாவில் மேய்ச்சல தனியாக சாப்பிட்றேன், நாங்கள கயந்திரமார் போனோம் தனியாக சாப்பிட்றவர், சில ஸ்ரீரன் ஐயாவோட சேர்ந்து சாப்பிட்றவர், கோடீஸ்வரனையும் வெறும் சாப்பிட்டு கொண்டிருக்க என்பிபி எம்பி மேல ரெண்டு பேர் முள்ளத்தீவை சேர்ந்த அந்த கட்டை ரெண்டு பேரும் வந்து காய்ச்சி கொண்டிருக்க. அப்போ நானும் அதில் போனேன். அப்போ விளங்கிக் கொள்வோம் நீங்கள் இதை, இதுதான் ஒரு நியாயமான அரசியல். அப்போ போய் கேட்ச் ஒன்றுக்கு நான் we are all friends, அதை மறக்க வேண்டாம். ஆனால் அரசியல் ஒன்று வரைக்கும் நாங்கள் we are enemies. கோடீஸ்வரன் சொன்னால் ஜனாதிபதி இது சொல்லி இன்றைக்கு நீங்கள் ஜனாதிபதி அந்த வீடியோட அடுத்ததாக போடுறேன், ஜனாதிபதிகிட்ட சொல்லி ஜனாதிபதி ஓமன் சொல்லிட்டே தானே நான் நட நடவடிக்கிறேன். நான் ஏன்னா ஓமன் இப்படி தான் சொல்லுவாங்க, அவங்க பேய் எங்களை திரும்பி பார்த்தா இங்கே ரெண்டு பேர் நிற்கிறானுங்க என்பிபியில். அப்போ நான் சொன்னேன் அது சமாளிக்கணுமே. அப்போ நான் சொன்னேன், ஓ இவங்கள் வாழ்க்கையில ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அப்ப டப்புன்னு சொல்லிச்சுன்னா, ஓ நாங்கள் ஆக்ஷன் எடுக்க மாட்டோம், ஏன்னா நீங்கள் திரும்ப திரும்ப கதைச்சா தானே உங்களுக்கு கலர்ஸ் கூடும், உங்களுக்கு வேணாம். சொன்னா ஓ மண்ணு. அதுக்கப்புறம் எல்லா விடயத்தையும் வழங்கப்படுத்தினான். தெல்லிப்பளை வைத்தியசாலை ஜனாதிபதி இன்றைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார், அது தூக்கப்படும் என்று. அந்த வீடியோ அடுத்ததாக வருகிற நீங்கள் பார்க்கலாம், அது தூக்கப்படும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த தெல்லிப்பளை பிரச்சனை உண்மை, அது நடந்த என்றெல்லாம் ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டிருக்கார். ஸோ யாருமே தப்பே இல்லாது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பட் அவர் என்னோட டைம் கேட்டிருக்கார், ஒரு கொஞ்சம் டைம் தாருங்க நாங்கள் முடிக்கிறோம் நான் சொல்லியிருக்கேன். ரைட் ஓகே நோ ப்ராப்ளம் சொல்லி இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நேர ஜனாதிபதியோட காய்ச்ச கதை அது ஒரு வீடியோவாக நான் அடித்து போடுகிறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். சரிதானே? அதை வீடியோவாக அடித்து போடுகிறேன், நீங்கள் அதை பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே இந்த இப்போ ஸ்ரீதரன் ஐயாவோட நான் இப்போ அதில் காய்ச்சிருக்கலாம், என்ன ஐயா கடையை உடைக்கிறீர்கள். இரண்டாவது அவருடைய அரசியல், நான் சொல்லி அவர் நிப்பாட்ட போறதில்லை. இப்போ இங்கே அடிவாடி இருக்கு. இப்போ அடுத்த டிசிசி மீட்டிங்ல ஸ்ரீதரன் ஐயா கொலை கொலரை படிச்சு அடிவாடி இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் ஸ்ரீதரன் ஐயாவோட அடிபடுறது வந்து ஒருபோதுமே எனக்காக இல்லை, அதை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. அவர் அது நியாயமா செய்கிறாருன்னு சொன்னால் அது அவருடைய மனச்சாட்சி படுது என்றால், என்னுடைய மனச்சாட்சிக்கு அது பிள்ளை படுது என்றால் அடிபாடாக தான் இருக்கும். ஸோ இந்த விடயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் ஓட் போடைக்கு இனிமேலும் ஸ்ரீதரன் ஐயாவுக்கு நீங்கள் ஓட் போடுறது நல்லம், சந்தோஷம். ஆனா பிரச்சனை ஒன்று வரைக்கும் நான் கோல் பண்ணக்கூடாது, நீங்களே போய் அவரோட கதைக்கணும். அதுக்கு நான் தமிழ் நீ நீங்கள் தான் ஓட் போட்டீங்கள் என்று ஓம் ஓட் போட்டோம், தெரியாம ஓட் போட்டோம், இனிமே வாழ்க்கையில ஓட் போட மாட்டோம்.
இனிமே போ இப்ப நாலு வருஷம் நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். நாலு வருஷம் வேளமாயுதன் என்ற கூத்துகளை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஸ்ரீதரன் ஐயாவினுடைய கூத்துகளை அனுபவிச்சு தான் பார்க்கணும். நாங்க தான் ஊர்ல நாட்டா வேண்டாம் நாட்டாம தான், அவ்வளவுதான். நீங்க அனுபவிச்சு தானே ஆகணும். நீங்க ஒருபோதும் அதுக்கு பிறகு என்ன செய்யலான்னு சொன்னா, இல்ல நாங்க போட்டு நாங்கள் இப்ப பிள்ளை என்று சொல்லி யோசிக்கிறார். ஸோ இந்த விடயத்துல வடிவா தீர்மானிங்கோ. நீங்க போய் கதைங்கோ, உங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா உங்களுடைய கிளிநொச்சி நீங்க போய் கதைங்கோ. கதைச்சு சரி வராட்டி எனக்கு சொல்லுங்க. டிசிசி மீட்டிங்னே பாராளுமன்றத்தில் நான் பார்த்துக் கொள்றேன். ஏனென்றால் this is doctor Ramanathan அர்ச்சுனாவுடைய அரசியல். நன்றி, வணக்கம்.